ஹாய் காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பணியாரம் வந்து எவ்வளோ ஈஸியாக செய்யலான்றதை பார்க்கலாம். நான் இனிப்பு பணியாரத்துக்காக மண்டவெல்லத்தை வந்து தட்டி கொஞ்சம் ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் தண்ணி விட்டு மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து மாவில் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிறணும். இந்த மாவு வந்து மொதல் நாள் நைட் மொதல் நாளே ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்தோன்னா ஒரு கிளாஸ் அதே அளவு கிளாஸில் புழுங்கலரிசி எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் அந்த கிளாஸில் கால் பங்கு அளவு உளுந்து, 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு அதை நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் கொர கொரப்பாக ஆட்டி எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு காலையில் நல்லா பொங்கி வந்திருக்கும். அந்த மாவில் கொஞ்சோண்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். அடுத்து பணியாரக்கல்ல நல்லா சூடானவுடனே எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த மாவை ஊற்றிட்டு பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான் கைஸ். பிள்ளைங்களுக்கு லீவ் விட்ருக்கனால ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும்னு கேட்டுச்சுங்க. அதனால் காலையில் டிஃபனாகவே இது போட்டாச்சு. ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா எண்ணெய் சூடானவுடனே இந்த மாவை ஊற்றிட்டு வெந்ததும் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, நல்லா திருப்பி போட்டுறணும். திருப்பி போட்டோடனே அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு நல்ல தேங்காய் சட்னி வச்சு பணியாரம் வந்து குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணிடலாம். இது நான் வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ புஸ் புஸ்ஸுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இனிப்பு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. நம்மளுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் கைஸ். அதே இது நான் வந்து காரத்தில் செஞ்சுருக்கேன். கார பணியாரமாக கடுகு ஒரு எண்ணெய் ஊற்றி கடுகு, மிளகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அந்த மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து இந்த மிக்ஸை வதக்குனதை ஃபுல்லாக இதில் போட்டுறணும். தேவைன்னா தேங்காய் சில்லு வந்து குட்டி குட்டியாக நறுக்கி அதுவும் வதக்கி போட்டுக்கலாம். அது இல்லைன்னா பரவாயில்ல, இருக்கட்டும். நல்லா மாவை நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிறணும். ஆனால் மாவு ஆட்டுறப்ப வந்து தண்ணி விடாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் ஆட்டணும். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறப்ப அப்புறம் வந்து ஸ்வீட் பணியாரத்துக்கு மண்டவெல்லம் அந்த அந்த சிரப்பு ஊற்றுறப்ப அதை வந்து மெல்ட் ஆயிரும். அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் அரைச்சி எடுத்துக்கிறணும். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் பணியாரம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா ஊற்றி நல்லா இந்த கார பணியாரம் ஊற்றியாச்சு. இது நல்லா வந்தோடனே திருப்பி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் கைஸ். இது ஒரு ஒரு கிளாஸ் போட்டு நீங்கள் ஆட்டினாலே போதும், நிறைய பணியாரம் வரும். இதிலேருந்து நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இதில் சோடாப்பூ எதுவுமே போடலை நான். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். பாய்.